ராணுவ வீரனான எனக்கே இங்க பாதுகாப்பு இல்லை. சாதாரண மக்களுக்கு எப்படி இவங்க பாதுகாப்பு? ஆர்மிக்காரன் மேல எப்படி நீங்க கை வைக்கலாம்?
அரியலூர் மாவட்டம் ஸ்ரீபுரந்தான் கிராமத்தைச் சேர்ந்தவர் ரஞ்சித் குமார். இவர் இந்திய ராணுவத்தில் பணிபுரிந்து வருகிறார். கடந்த செப்டம்பர் மாதம் நிலத்தகராறு காரணமாக இவரது சித்தப்பா மகன்களான ஜெயங்கொண்டம் காவல்துறை கண்காணிப்பு அலுவலகத்தில் காவலராக பணிபுரிந்து வரும் சரண்ராஜ் மற்றும் அவரது தம்பி சத்தியமூர்த்தி என்பவர்கள் ராணுவ வீரரின் தந்தை, தம்பி தங்கை ஆகியோர்களை வீடு புகுந்து தாக்கியுள்ளனர் என கூறப்படுகிறது. இதுகுறித்து விக்கிரமங்கலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். இவரது மனு மீது எந்தவித நடவடிக்கை எடுக்கப்படாததால் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உள்ளிட்ட அனைத்து காவல்துறை அதிகாரியிடம் மனு அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் இதுவரை எடுக்கப்படவில்லை. இந்நிலையில் இன்று ராணுவ வீரர் ராணுவ உடையுடன் ரஞ்சித்குமார் மாவட்ட ஆட்சியர் அலுவலக நுழைவாயிலில் அமர்ந்து தனக்கும் தமது குடும்பத்தாருக்கும் நீதி வேண்டும் என கூறி தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். இதனைக் கண்ட காவல்துறையினர் ராணுவ வீரர் ரஞ்சித்குமாரை தரதரவென்று இழுத்துச் சென்றனர். ராணுவ வீரருக்கும் காவல்துறையினருக்கும் சிறிது நேரம் தள்ளுமுள்ளு ஏற்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. அரியலூர் செய்திகளுக்காக எஸ் டி ராஜா.
நான் ப்ராப்பரா நான் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். D G P, S P, I G sir, இத மனித உரிமை கழகம் நல்லா கவனிக்கணும். மனித உரிமை கழகம் நல்லா கவனிக்கு சார். ரெண்டு மாசம் ஆயிடுச்சு நான் கொடுத்த கம்ப்ளைண்ட், இதுவரையும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. நான் ப்ராப்பரா கலெக்டருக்கு போன வாரம் வந்து ரிப்போர்ட் கொடுத்தேன். அக்டோபர் இருபத்தி ஒன்னாம் தேதி நடந்த சம்பவத்துக்கு இதுவரையும் போலீஸ்காரங்களும் யாருமே நடவடிக்கை எடுக்கல. நான் ப்ராப்பரா எல்லாருக்கும் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். அப்படி இருந்தும் போலீஸ்காரங்க என்ன வலுக்கட்டாயமா சட்டை பிடிச்சி இழுத்து இவ்வளவு சம்பவங்கள் பண்றாங்க. நான் ப்ராப்பரா எல்லாருக்கும் ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன்.
என்ன ஊர் நீங்க?
எல்லா டாக்குமெண்ட்டும் சார். என்னோட ஊர் என்னோட ஊர் ஸ்ரீபுரந்தான்.
என்ன- என்ன ஊரு? ஆ.
எல்லா டாக்குமெண்ட்டும் நான் வச்சிருக்கேன் சார்.
என்ன சம்பவம் நடந்தது? என்ன
நீங்க பாத்தீங்கன்னா போன வாரம் வந்து ரிப்போர்ட் கொடுங்க.
நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லுங்க.
சார். போலீஸ்காரன் வந்து மிஸ்டர் சரண்ராஜ் அண்ட் அவரோட தம்பி சத்தியமூர்த்தி ரெண்டு பேரும் நிலத்தகராறுல எங்க அப்பாவை அடிச்சிருக்காங்க. நான் ப்ராப்பரா ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். ஆனா போலீஸ்காரங்க நடந்த சம்பவத்தை மறைச்சி, ஆனா அவங்க சொல்றதான் நியாயம்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இது வந்து நான் சொல்ற வழக்கை வந்து மாத்தி கூட போடுவாங்க அவங்க. ரெண்டு மாசமா நானும் பொறுமையா ரிப்போர்ட் கொடுத்துருக்கேன். ரெண்டு மாசம் ஆயிப்போச்சு. ராணுவ வீரனான எனக்கே இங்க பாதுகாப்பு இல்லை. சாதாரண மக்களுக்கு எப்படி இவங்க பாதுகாப்பு கொடுப்பாங்க? இவங்க காக்கி சட்டை போட்டு அநியாயம் பண்றாங்க.